இப்போ நீங்க நிறைய தோஷங்கள் சொன்னீங்க. அதுல வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன குருஜி?
இது முக்கியமான கேள்வி. அதாவது செவ்வாய் தோஷம் அப்படின்னாலே பொதுவாக இருதார யோகம் அப்படிங்கிறது தான் செவ்வாய் தோஷம். 2 கல்யாணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தோஷம் அப்படின்னா, அதே மாதிரி திருமண தாமதத்தையும் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் எப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னம் அப்படிங்கிறது 1வது வீடு. நம்ம பிறந்த நேரத்தில் ஒரு லக்னம் இருக்கும் எல்லாருமே. இப்போது தமிழ் மாதங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன மாதம் நடக்குதுன்னா கார்த்திகை மாதம் நடக்குது. சமஸ்கிருதத்தில் அதுக்கு விருச்சிக மாதம்னு சொல்லுவாங்க. விருச்சிகம் ராசியில் வரும். அப்போது முதல் முதல்ல அன்றைக்கி காலையில் சூரிய உதயத்திலிருந்து ஒரு 2 மணி நேரம் அவருடைய லக்னம் தான் நடக்கும், விருச்சிக லக்னம். அப்போ ஒரு குழந்தை பிறந்தால் அவனுக்கு விருச்சிக லக்னம். அதுக்கப்புறம் ஒரு 2 hours, 2.5 hours, 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் கழிச்சு இன்னொரு லக்னம் மாறும். விருச்சிகத்துக்கு அப்புறம் தனுசு, அதுக்கப்புறம் இப்போ அதாவது 6 to 7:30 8 வரைக்கும் விருச்சிக லக்னத்தில் குழந்தை பிறக்கும். 8 to 10 தனுசு லக்னத்தில் பிறக்கும். 10 to 12 தனுசுக்கு அப்புறம் மகர லக்னம். 12 to 2 அப்படிங்கும்போது கும்ப லக்னம், 2 to 4 மீன லக்னம், 4 to 6 அப்படிங்கும்போது அது மேஷ லக்னம், 6 to 8 அப்படிங்கும்பொழுது ரிஷப லக்னம். இப்படி அந்தந்த டைமுக்கு. அப்போ இந்த டைமில் ஒரு குழந்தை பிறந்ததுனால இப்போ என்ன லக்னம் நடக்குமோ அதை வச்சு 1வது வீடாக வச்சு அதில் வந்து அந்த லக்னம்ங்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் லக்னத்திற்கு அடுத்த வீடுன்னு சொல்லுவாங்க, 2ஆம் இடம் அப்படின்னு. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்னு பேர். இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் 4ஆம் இடம், 4வது வீடு, லக்னத்திலிருந்து 4வது கட்டம், அதில் செவ்வாய் இருந்தாலும் 2 4 8ஆம் இடம் அதில் செவ்வாய் இருந்தாலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் லக்னத்திற்கு அப்படியே பேக் சைடு 12ஆம் இடம், அதில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். இந்தந்த இடங்களில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷ ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கிரகங்களோடு சேர்ந்து சில கிரகங்களுடைய பார்வைப்பட்டால் இந்த தோஷம் விலகும் அப்படிங்கிறதும் காரணங்கள் உண்டு. இந்தந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக திருமண தடையை ஏற்படுத்தும், திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இருதார யோகங்கள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு இதுவும் ஒரு காரணம். புரிஞ்சுதாமா?
இப்போ செவ்வாய் தோஷம்னா என்னன்னு சொன்னீங்க குருஜி. இப்போ பரிகார செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன குருஜி?
அதுதான் சொல்றேனே, பரிகார செவ்வாய் அப்படிங்கும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் லக்னத்திலே இருந்தாலும் அந்த லக்னம் சிம்ம லக்னமாக இருந்ததுனால், சிம்மங்கிறது பொதுவாக சூரியனுடைய வீடு. சூரியன் யாருன்னு பார்த்தோம்னா நவக்கிரகங்களுக்கு ராஜா. என்ன ஒரு துறை இருந்தாலும் அதில் ஹெட்டு, டீம் லீடர் இப்படியெல்லாம் இருக்கும். ஒரு தலைவர் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸ்கூல்லேயே இப்போ நான் படிக்கும்போதே பார்த்தா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் லீடராக இருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி. ஒரு 10 பேரை நிர்வாகம் பண்ணணும்னா அதுக்கு ஒரு தலைவர், லீடர் அப்படிங்கிறது தேவைப்படுது. இந்த 9 கிரகங்களையும் நிர்வாகம் பண்ணுறதுக்கு யார் லீடர், தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் தான். சூரியன் வந்து நவகிரகத்தில் முக்கியமான தெய்வம். நடுவில் அவர் தான் இருப்பார். அவரை சுற்றி தான் மற்ற 8 இருக்கும். அவரை சுற்றி தான் 8 கோள்களும் ரவுண்டு வருது இப்போவுமே விஞ்ஞான பிரகாரம் பார்த்தாலும். இப்போ நம்ம கோயிலுக்கு போனாலும் நவகிரகத்தில் சூரியன் எங்கே இருக்கார்?
சென்டர்.
சென்ட்ரலில் இருப்பார். அவரை சுற்றி தான் மீதி 8 கிரகங்கள் இருக்கும். அப்போது அந்த சூரியன்கிறவர் தான் ராஜா எப்போவுமே. அப்போ சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் மட்டும்தான் அரசியலில் சாதிக்க முடியும். இப்போ சின்ன ஒரு கவுன்சிலர், தெருவுக்கு கவுன்சிலர் ஆகணும்னா கூட அவனுக்கு முக்கால்வாசி தெளிவாக நிறைய சொல்லணும். அதெல்லாம் போனால் இந்த சப்ஜெக்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்ம ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம், சூரியன் உச்சத்தில் இருக்கலாம். இப்படிலாம் இருந்தால் அரசாளும் தன்மை. ஒரே பிரதமரே மீண்டும் மீண்டும் பிரதமர் ஆகிறாருன்னா அவருக்கு அந்த யோகம் இருக்கிறதுனால தானே ஆகிறாரு. ஒரே முதல்வரே மீண்டும் ஆகிறாருன்னா அவருடைய ஜாதகத்தில் இந்த கட்டங்கள் யோகங்கள் இருக்கணும். நிறைய பேருக்கு சிம்ம ராசியில் இருந்தவங்க ஆண்டிருக்காங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களும் கூட. அதை நம்ம தெளிவாக வெளியில் சொல்ல முடியாது. சிம்ம ராசியில் இருந்தாலோ சிம்ம லக்னத்தில் இருந்தாலோ சூரியனுடைய வீடு அது. சூரியன் ஹெட்டு, தலைமை பொறுப்பு, நிர்வாகம், ஹெட் ஆஃப் the department, இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். எந்த துறையாக இருந்தாலும். என்னுடைய ஜாதகத்துறையில் எனக்கு சூரியன் நல்லா இருந்ததுன்னா நான் ஆராய்ச்சி பண்ணி என்கிட்ட ஒரு 1000 பசங்க படிக்கிறாங்க ஜாதகத்தை. ரிசர்ச் சென்டர் வச்சுருக்கோம், அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர். அதில் நிறைய பேர் எங்கிட்ட படிச்சுட்டு போனவங்களும் இருக்காங்க. இப்போது வேத குருகுலம் நடத்துகிறோம், வேத பாடசாலை, அதே மாதிரி ஆகம கல்வி, வேத கல்வி, ஜோதிட கல்வி, இதெல்லாம் நிறைய பேர் எங்கிட்ட படிக்கிறாங்கன்னா இதுக்கு தலைமையாக இருந்து நான் நடத்துகிறேன்னா எனக்கு சூரியன் என்னுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அந்த தலைமையில் இருக்க முடியும். இப்போ எதற்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனோடு செவ்வாய் சேர்ந்திருந்தால் பரிகார செவ்வாய் தோஷம், லக்னமே இருந்தாலும். நான் முதல்ல சொன்ன இடம் 2, 4, 8, 12 இங்கே இருந்தால் செவ்வாய். பட் இந்த 2, 4, 8, 12 கூட சூரியன் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமாக மாறிடும். அதுக்கு பரிகாரங்கள் பண்ணினால் அது கிளியர் ஆயிரும், திருமணம் நடந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய குருவோடு சேர்ந்திருந்தால், குரு பார்வைப்பட்டால், சந்திரனோட செவ்வாய் சேர்ந்திருந்தால், குரு வீட்டில் இருந்தால், தனுசு மீனத்தில் இருந்தால், இப்படியெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது பரிகார செவ்வாய் தோஷமாக மாறிடும். அதாவது பரிகாரம் பண்ணால் தோஷ நிவர்த்தி, ட்ரீட்மெண்ட் பண்ணால் வியாதி சரியாயிரும். சில டிசீஸுக்கு க்யூர் பண்ணவே முடியாது என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும், அப்படி இருக்குல்ல. அது வந்து இது கூட சேராத செவ்வாய், இது கூட சேர்ந்த செவ்வாய் அப்படிங்கிறது இந்த பரிகாரங்கள் பண்ணால் சரியாகக்கூடிய அது பரிகார செவ்வாய் தோஷம்.
இப்போ ராகு கேது அப்படிங்கிற இப்ப தெரியும். ஸோ அந்த ராகு கேதுனால் வந்து திருமண தடை வந்து ஏற்படுமா குருஜி?
கண்டிப்பாக ராகு கேது முக்கியமான காரணம். ராகு கேது இல்லாமல் திருமண வாழ்க்கை அமையாது. rahu ketu dosham அப்படின்னே சொல்லுவாங்க. ஒருவருடைய லக்னத்தில் இது ரெண்டு ஆப்போசிட்டாக இருக்கும் எப்போவுமே, புரிஞ்சுதுங்களா? ராகு வந்து லக்னத்தில் இருந்தால் 7ஆம் இடத்துல ராகு இருக்கும், திருமணஸ்தானத்தில் உட்காந்துரும். 7, 8 அப்படிங்கிறது ஒருவருடைய கட்டத்தில் ஜாதகத்தில் 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் திருமணஸ்தானம், கலத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய நடவடிக்கைகள், சுபாவங்கள், பேச்சு, இப்படித்தான் இருப்போம், உருவ அமைப்பு. இந்த லக்னத்தில் பிறந்தாலும் இப்படி இருப்பான். சிம்ம லக்னம்னா கர்ஜனையை ஹெட்டை நல்லா நிர்வாகம் பண்ணக்கூடிய கம்பீரமாக இருப்பான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கன்னியா லக்னம் அப்படிங்கும்பொழுது அழகாக இருப்பான். பெண்ணுக்கெல்லாம் கன்னி லக்னம் அழகிறது அமைகிறது ரொம்ப விசேஷம். லட்சணமாக இருப்பாங்க, சுபாவங்கள் நல்லா இருக்கும். கடக லக்னமாக இருந்தால் இரக்க குணமாக இருப்பான்.
இலகுன மனசு, அவனுக்கு கோபமே வராது அப்படிலாம் சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அப்படி இந்தந்த லக்னத்தில், லக்னம் அப்படின்னு லக்னத்தில் கேது இருந்தால் அதில் பார்க்கும் பொழுது 7ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படின்னு ஒருவருடைய ஜாதகத்தில் பார்க்கணும், அது திருமணத்தை குறிக்கிறது. 2ஆம் இடம் குடும்பம், வாக்கு, தனம், குடும்ப அமைப்பு, பேச்சு, நம்மளுடைய செயல்பாடுகள், பொருளாதாரத்தை குறிக்கிறது. 3ஆம் இடம் அப்படிங்கிறது தாயாரை குறிக்கிறது. 4ஆம் இடம் சகோதரனை குறிக்கிறது. 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், நம்மளுடைய வாரிசுகள், பூர்வீக சொத்துக்கள், இதெல்லாம் தகப்பனார் வச்சுட்டு போகிற சொத்து எவ்வளவு இருக்கும், நமக்கு வருமா, இதெல்லாம் பார்க்குறது வந்து 5ஆம் இடத்தை பார்க்கணும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரி, கடன், நோய். நமக்கு எப்படி எதிரி உண்டாகும், வேறு எனிமி இல்லாத வாழ்க்கை இருக்கா படிக்கும் போதே ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே 2 பேர் ஃப்ரெண்டாக இருப்பான், 4 பேர் அவனுக்கு பேச மாட்டானுங்க, அவன் கூட பேசுகிறதில்ல, சண்டை அப்படி. அப்போ இருந்து இந்த எனிமிங்கிறது வரும். வாழ்க்கையில் எல்லா இடத்துக்கும் ஒரு எதிரி துரோகிங்கிறவன் இருப்பான். அப்போ தான் இவன் முன்னேறுவான், இல்லாட்டி முன்னேற முடியாது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரியை குறிக்கக்கூடியது, நோயை குறிக்கக்கூடியது, கடன், ரிணம் அப்படின்னா கடன், இது 6ஆம் இடத்தை குறிக்கும். இந்த 7 8 அப்படின்னு சொல்கிறது தான் திருமண வாழ்க்கை, கலத்திரஸ்தானம்னு பேர். இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாலும் அது rahu ketu dosham, திருமணத்தை தடை பண்ணுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். 9ஆம் இடம் பாக்கியங்களை கொடுக்கறது. நமக்கு என்னென்ன பாக்கியம் உண்டோ. சில பேர் பாப்பா, நேற்று அந்த படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தியம்மா, எனக்கு அந்த பாக்கியம் கிடக்கலடா, சின்ன சிம்பிள் மேட்டர் கூட அது பாக்கியன்றுவான். இப்போ எவ்வளவோ பாக்கியங்கள் உலகத்தில் உண்டு. இப்போ அதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா 9ஆம் இடம் கரெக்டாக இருக்கணும். 10வது வீடு, 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில், உத்தியோகம், இதனுடைய வேலை அமைப்பு, தொழில் அமைப்பு, இதெல்லாம் நல்லபடியாக அமையணும்னா 10ஆம் இடத்துல நல்ல கிரகம் இருக்கணும். 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த 10ஆம் இடத்துல தொழில் செய்தாலும் வேலை செய்தாலும் லாபம் உண்டாகணும்ல. இப்போ 50,000 ரூபா சம்பளம் வாங்குகிறோம், 1ஆம் தேதியானா வாங்கிடுறோம், வீட்டுக்கு வரக்குள்ளேயே அது 49,000 ரூபா செலவாயிடுச்சுன்னா லாபம் எங்கே இருக்கும்? இது 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் நல்ல கிரகமாக இருந்தால் தான் லாபங்கள் கிடைக்கும். 12ஆம் இடம் விரயஸ்தானம், லெஸ் பிளேஸ். அங்கே என்ன கிரகம் இருந்தாலும் அந்தனுடைய வேலைகளையும் அது லெஸ் பண்ணிடும். சூரியன் அப்படின்னு எடுத்திருந்தால் ஆத்மகாரகன், நம்மளுடைய ஹார்ட் சம்பந்தமான விஷயங்களை சொல்கிறது, தகப்பனாரை பற்றி சொல்கிறது, தகப்பனார் எப்படி இருப்பார் அப்படிங்கிற. இப்போ 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சூரியன் இருந்தால் தகப்பனாருக்கு பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் இருந்தால் தாயார், மாத்திருக்காரகன், மனோகாரகன், மனசுக்கும் தாயாருக்கும் மனக்குழப்பம், மனப்பதட்டம், தெளிவில்லாமல் இருக்கும். மூஞ்சி பார்த்தாலே சில பேருக்கு வாடி இருக்கும், சோகமாக இருக்கும் எப்போ பார்த்தாலும். அப்போ சந்திரன் இருக்கும் பொழுது மனக்குழப்பம், தாயார் உடல் நலக்கேடு, தாயாருக்கு ஆயுள் கண்டம் 12ல் சந்திரன் இருந்தால். செவ்வாய் இருந்தால் பூமி, மனை, வீடு விரயம், செவ்வாய் தோஷம், இதெல்லாம் விரயமாயிரும், உடல்நலக் கோளாறு. புதன் இருந்தால் கல்வி, உத்தியோகம், தொழிலில் விரயம், தொழில் இருக்காது. குரு இருந்தால் திருமண வாழ்க்கை, பெயர், புகழ், வித்தை, திறமை, குரு தான் எல்லாத்துக்கும் அதிபதி. குரு மறைஞ்சிட்டாருன்னா எல்லாம் குடத்தில் இருக்கிற விளக்கு மாதிரி தான்.
சுக்கிரன் போயிட்டாருன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை 12ல். இப்படி ஒவ்வொன்றில் ஒவ்வொரு கிரகம் மறைஞ்சு போச்சுன்னா, இப்போ சனி ஆயுள்காரகன். ஒரு ஜாதகத்தில் ஆயுளை கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். அவர் 12 போய் மறைஞ்சிட்டா அவனுக்கு ஆயுள் நித்திய கண்டம் பூர்ணாயுஷ், எப்போ வேணாலும் கண்டம் வரலாம். அந்த மாதிரி ராகு யோகக்காரகன், கேது மோட்சக்காரகன். ராகு மறைஞ்சிட்டா ராகு யோகம் போயிடும். யோகங்கிறது நமக்கு இருக்காது. திடீர் யோகம் 10 பேர் ஒருத்தனுக்கு வரிசையாக கொடுத்துருப்பான், நம்ம எதிர்பார்த்துக்கவே மாட்டோம். ரோட்டில் அன்னதானம் நடக்கும், நீர்மோர் கொடுத்துருப்பான். கடைசியாக நம்ம போய் நிற்கும் போது டம்ளர் தீர்ந்து போய் சாரிங்க பார்த்தா முடிஞ்சுது. அந்த யோகம் இல்லைங்கும் போது அது கிடைக்காது. இந்த மாதிரி கேது 12ல் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் மோட்சம், மீண்டும் பிறப்பு கிடையாது அவனுக்கு. இதான் லாஸ்ட் ஜென்ரேஷன். இப்படியெல்லாம் ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அதில் 12ஆம் இடம் அப்படிங்கிறதுல இந்த கிரகம் மறைஞ்சு போயிடுது, அப்போ வந்து விரயமாயிருது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் முக்கியமான இதாக நம்ம எடுத்துக்கிறோம்.
இப்போ கால சர்ப தோஷம் அப்படின்னா என்ன குருஜி?
காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் எடுத்துட்டோம்னால், நான் முதல்ல சொன்னேன்ல, ராகு கேது இவங்க 2 பேரும் 1ஆம் இடத்துல ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் இருப்பாங்க. எப்போவுமே இப்படி தான் இருக்கும். அது 6 கட்டங்கள் வித்தியாசங்கள் இருக்கும். இவர் அங்கிருந்தால் அடுத்து இங்கே தான் இருப்பார். இவர் இந்த கார்னர் அந்த கார்னர் தான் இருக்க முடியும். சமசப்தமாக அப்படி தான் இருப்பார். அப்போது அந்த அவங்க ராகுவிலிருந்து இந்த கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் மொத்தம் 7 கிரகமும் ரவுண்டாக இருக்குது. இங்கே ராகு, இங்கே கேது, இங்கே சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன். அதுக்குள்ளே அதாவது பாம்பனுடைய தலையிலும் பாம்பனுடைய வாளுக்குள்ளேயும் எல்லா கிரகமும் அப்படி அடங்கிடுது. மீதி இருக்கிற கட்டங்கள்ல ஒன்றுமே இருக்காது. 12 கட்டத்தில் இந்த கார்னர் இந்த கார்னருக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும். இது பூரா ஃப்ரீயாக இருக்கும். அது காலசர்ப்ப தோஷம். அப்படி இருந்தாலும் அவனுக்கு இந்த மாதிரி காதல் பிரச்சனைகள், லவ் ஃபெயிலியர், எத்தனையோ பேர் அப்படி இருக்காங்கல்ல, பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், காதல் பிரச்சனை, லவ் ஃபெயிலியரு, இந்த கெட்ட பேர், ஒன்றுமே பண்ணாமல் கெட்ட பேர் வர்றதுக்கு அது காரணம் கொடுக்கும். இவன் நல்லவனாக தான் இருப்பான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பனைமரத்துக்கடியில் நின்று பால் குடித்தாலும் பார்க்குறவங்களுக்கு கல்லாத்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஒன்றும் வேண்டாம், நம்மள்ட்ட சேஞ்ச் இல்லை, ஒரு இந்த மாதிரி சாதாரண கடை டாஸ்மாக் கடையில் போய் சேஞ்சு மாற்றின்னு வர போகிறோம், நம்ம குடிக்கல. வெளியிலேருந்து நமக்கு தெரிஞ்ச ஒருத்த பார்த்தா என்ன நினைப்பான், இவன் லிக்விட் ட்ரிங்க் யூஸ் பண்ணிட்டு வரான், ஆனால் அவன் குடிக்கல. இப்போ இந்த மாதிரி ஒரு பழிபாவங்களை கொடுக்கக்கூடியது அது வந்து காலசர்ப்ப தோஷம். காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, திருமண தடையை உண்டாக்கக்கூடியது. இதெல்லாம் காலம்தான் யமனுக்கு பேர் சர்ப்பதோஷம். அதனால் ஆயுள் நிர்ணயமும் ஒருத்தருக்கு பிரச்சனையை கொடுக்கும். காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானமும் வீக்காகும், திருமண தடை கண்டிப்பாக இது ஏற்படுத்தும். திருமண தடையும் கொடுக்கும், திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை கொடுக்கும். இது காலசர்ப்ப தோஷம்னு பேர். அது ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடங்குவதற்கு பேர் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர்.
இப்போ sanyasi dosham அப்படின்னா என்ன குருஜி?
இது முக்கியமான கேள்வி. sanyasi dosham அப்படிங்கிறது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னா இதெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு. இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. திருமண தடையை கொடுக்கறதுக்கு இதுவும் முக்கியமான காரணம். முதல்ல ஒரு திருமண தடை அப்படின்னு எடுத்தோம்னா செவ்வாய் தோஷ ஜாதகம், ராகுகேது ஜாதகம், இது ரெண்டு தான் தெரியும் எல்லாருக்குமே. இது தடை பண்ணக்கூடியதில் நிறையா விஷயங்கள் இருக்குது திருமணத்தை.
ஏகப்பட்ட கிரகங்கள் இது கூட இது சேர்ந்தா பிரச்சனை, அது கூட அது சேர்ந்தா பிரச்சனை. இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி இது பார்க்குறதுக்கே முதல்ல நல்லா படிச்சிருந்தா தான் சொல்லவே முடியும். சாதாரணமாக ஒரு ஜாதகம் கொடுத்தா அதை பார்த்துட்டு அவன் கண்ணுக்கு தெரிகிறது செவ்வாய் தோஷம், ராகு கேது இதனால தடையும்பா. ஆனால் சுத்த ஜாதகமாக இருக்கும். இந்த rahu ketu dosham இல்லாமல் இருக்கும், kaala sarpa dosham இல்லாமல் இருக்கும், sevvai dosham இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் ஏன் திருமண தடை அப்படிங்கிறது ஜாதகம் பார்க்குறவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த sanyasa dosham அப்படின்னா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த குருவினுடைய வீடு, இப்போ நான் முதல்ல சொன்னேன் 9 கிரகங்கள் 9 நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்குது, அந்த மாதிரி நவகிரகங்களுக்கு வீடு அப்படிங்கிறதா அந்த 12 ராசிகளும். சூரிய பகவானுக்கு என்ன ராசி சொன்னேன்? சிம்ம ராசி. அந்த மாதிரி சந்திரனுக்கு கடகம், செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், இது சொந்த வீடு. புதனுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு. குரு பகவானுக்கு தனுசு மீனம், சுக்கிர பகவானுக்கு ரிஷபம் துலாம் சொந்த வீடு. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடு கிடையாது, ரவுண்டிங்லேயே இருப்பாங்க பயிற்சி ஆகிட்டு. எந்த ராசியில் இப்போ உட்காந்துருக்காங்களோ அது சொந்த வீடு. இப்போ இந்த இடத்துல நம்ம இருக்கோம்னா இது நமக்கு ஓன் ஹவுஸ். இங்கிருந்து போயிட்டு எங்கே போய் உட்கார்றோமோ அது சொந்த வீடு. அப்படி எதற்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவினுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுவும் மீனமும் குருவுடைய வீடு. இந்த இடத்துல கேது இருந்தாலும், ஒருவருடைய ஜாதகத்தில் தனுசு கட்டத்தில் கேது இருந்தாலும், மீனராசியில் கேது உட்கார்ந்திருந்தாலும் சந்நியாச தோஷம். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் கேதுவும் ஒன்றாக இணைந்திருந்தால் சந்நியாச தோஷம். சன்னியாசியினுடைய தோஷத்தை வைத்துக்கொண்டு அவன் எப்படி இல்லற வாழ்க்கையை வாழ முடியும்? அவர் என்ன கொடுப்பார்? ஞானம், அறிவு, ஆன்மீகம், தியானம், தபம், ஜபம், யோகம், ஆலய வழிபாடு, இந்த மாதிரிலாம் தான் அவன் போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தும். அப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தாலும், குரு வீட்டில் கேது இருந்தாலும் கண்டிப்பாக திருமண தடையை கொடுக்கும். இதுக்கு சந்நியாச யோகம், சந்நியாச தோஷம் அப்படிங்கிறது பேர். இதுதான் அந்த குரு கேதுவினால் ஏற்படக்கூடியது. இதுவும் திருமணத்திற்கு முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று.
அதே மாதிரி kalathra dosham அப்படின்னா என்ன குருஜி?
kalathra dosham அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது திருமணத்தடையை சொல்லக்கூடியது. 8ஆம் இடத்துல ஒரு, நான் முதல்ல சொன்னேன், ஒருவருடைய திருமண வாழ்க்கைக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னா 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் இந்த இடத்துல சூரியனோடு சனி சேர்ந்திருந்தால் kalathra dosham. ராகுவோ கேதுவோ இருந்தால் kalathra dosham. சுக்கிரன் இருந்தால் kalathra dosham. செவ்வாய் இருந்தால் kalathra dosham. இந்த kalathra dosham இருந்தால் திருமணத்தடை கண்டிப்பாக ஏற்படும். அதாவது இந்த kalathra dosham ஒன்று இருந்ததுன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். திருமணம் பேச்சுவார்த்தை முடியும், ஒன்று பார்த்துட்டு போவாங்க, மாப்பிள்ளை பார்ப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் முடியும், நிச்சயதார்த்தம் நடக்கும், திருமண மண்டபம் வரைக்கும் போய் கூட திருமணம் நிற்கும். சினிமாவில பார்த்துருப்பீங்க, கடைசி நேரத்தில் பொண்ணு எஸ்கேப், இல்லாட்டி மாப்பிள்ளை எஸ்கேப். மாப்பிள்ளையோட அப்பா அங்கே இருக்கிற எவனோ ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு நீ தாலியை கட்டுறா தாலியுமா, திடீர்னு அவனுக்கு எதேச்சியாக சடன்லியே திருமணம் நடக்கும். இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் இந்த கலத்திர தோஷங்கிறது ஏற்படுத்தும். இது இருந்ததுனால் இதுக்கு கண்டிப்பாக நிவர்த்திகள் அப்படிங்கிறது பண்ணணும். அதாவது 8 7 8 சூரியன் சனி சேர்க்கை, ராகு கேது சேர்க்கை, குரு பகவான் சுக்கிரன் இவங்கெல்லாம் இருந்தால் இந்த கலத்திர தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. திருமணத்திற்கு தடைக்கான முக்கியமான காரணமாகவும் இது கருதப்படுகிறது. இதனால் நம்ம சொந்த ஜாதகம்ங்கிறது பார்க்கணுமா. இப்போ திருமணம் நடக்கல நடக்கலைன்னு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் இத்தனை தோஷம் இருக்கு. நான் நீங்களும் இப்போ எத்தனை கேட்டீங்க, எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் வச்சுன்னு ஒன்றுமே இல்லாமல் ஏதோ ஒன்றே ஒன்று மட்டும் நினச்சின்னு நம்ம இதனால் தடை இதனால் தடைன்னு ஜாதகம் பார்த்து செவ்வாய்க்கிழமையான விளக்கு போட சொன்னார், எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறேன், அதெல்லாம் யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி 100% தோஷத்தை வச்சுட்டு ஒரே ஒரு பருக்கு சாப்பாடு சாப்பிட்டா அப்படி இருக்கும். அந்த மாதிரி அதுக்கு அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முறையாக ஜாதகம் பார்க்கணும். முறையாக பார்த்து இதுதான் நமக்கு தடங்கள் ஏற்படுத்துது, இதுக்கு இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்தா தான் கண்டிப்பாக இந்த திருமண தடையிலிருந்து நம்ம விலகி இந்த kalathra dosham இந்த மாதிரி தோஷம் இதை பார்க்கணும். நீங்கள் பதிவு பார்க்கும்போது தான் முழுசாக பார்த்தா தான் புரியும். இந்த கலத்திர தோஷத்திலிருந்து விடுபட்டு திருமண வாழ்க்கை நமக்கு சிறப்பாக அமையும்.